Brahmasri பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
Everybody is human. அந்த ஹியூமன் வேல்யூஸ் அதற்கு நீ வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மற்றவர்களுடன் அந்த கம்பேரிசன் வந்து கிடையவே கிடையாது. யார் கூடயும் நமக்கு வாழ்க்கையில காம்படிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மனிதாபிமான அடிப்படையில் ஒரு மனிதனாக பார்க்க கற்றுக்கொள். இந்த போட்டி என்ற ஒரு விஷயம் வரும் பொழுது, அந்த போட்டியில் இருக்கும் பொழுது யாருக்காவது ஒரு மனசுல ஒரு நிம்மதி அப்படிங்கிற விஷயம் இருக்குமா? முதல்ல வாழ்க்கைனா என்ன? என்னுடைய வாழ்க்கை வேற, உங்களுடைய வாழ்க்கை வேற. It is an individual journey. வெற்றி என்பது it is subjective. ஏனென்றால் எனக்கு வெற்றி என்று நான் நினைக்கும் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றியாக இருக்காது. வாழ்க்கையில் எதற்காக நாம் வந்து கஷ்டப்படணும், கஷ்டப்படக்கூடாது என்கின்ற விஷயத்தெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு கணவன் மனைவி அவர்கள் இரண்டு பேர்கிட்டயுமே ஒரு போட்டி என்கின்ற விஷயம் வந்து விட்டா அங்க வந்து பிரச்சனை தான். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பெயர் விஜய் ஆனந்தி. உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். இதில் நாம் இன்று பார்க்க போக வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், வாழ்க்கை என்பது ஒரு போட்டி இல்லை என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றித்தான் நாம் இன்று முழுமையாக புரிந்து கொள்ளப் போகின்றோம். வாழ்க்கையில நம்ம எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக மற்றவர்களுடன் அந்த கம்பேர் பண்ணிக்கிறது, அவங்களை விட நான் நல்லா செய்யறேன்னா, இல்லை என்னை விட அவங்க நல்லா செய்யறாங்களா என்கின்ற அந்த சின்ன விஷயத்திலிருந்தே, பிறந்ததிலிருந்தே, அந்த குழந்தையா ஸ்கூலுக்கு போற டைம்ல இருந்தே நமக்கு ஏதோ ஒரு விதத்துல அந்த நம்மை அறியாமல் நாம் பழகி கொண்ட ஒரு சாதாரண விஷயம்தான் இது, இந்த போட்டி என்கின்ற ஒரு விஷயம். ஆனா வாழ்க்கை என்று வரும்பொழுது அதை மொத்தமாக பார்க்கும் பொழுது வாழ்க்கை ஒரு போட்டி என்பது கிடையாது.
இப்போ நீங்க சொல்றீங்க, சரி நாம வந்து இந்த நம்மை தாழ்த்தி கொள்ளும் இந்த விஷயத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் என்றால் நம்ம வந்து உயர்த்தி பேசணும், நம்ம வந்து உயர்த்தி வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. சரி, ஓகே அப்படின்னு பார்க்க போனா அப்ப நான் வந்து சூப்பர், நான் சூப்பர் என்று நான் சொல்லிக் கொள்ளும் பொழுது என்னையே அறியாமல் நான் வந்து அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ங்கிறது தாழ்வு மனப்பான்மை, இந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்னை பற்றி வெகுவாக மிகவும் பெரியதாக நினைத்துக் கொள்ளும் அந்த ஒரு தன்மைக்கு போய் நான் அந்த ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொள்ள மாட்டேனா அப்படின்னு கேக்குறாங்க. நம்மை வந்து பெரிதாக காண்பிக்க வேண்டும், பெரிதாக மாற்ற வேண்டும், அந்த உயரத்துக்கு நாம் வளர வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தில் போகும்போது கண்டிப்பா கொஞ்சம் அந்த நம்மை மிகப்படுத்தி சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். சோ ஒரு ஒரு கீழ இருந்து படியில மேலே ஏற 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 நீ அந்த படியில மேலே ஏறணும் அப்படிங்கிறதுக்காக உனக்கு முன்னே போகும் அந்த மக்களை கூட இடிச்சு தள்ளிட்டு கீழே தள்ளி விட்டு நீ வந்து மேலே போக வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நினைப்பில் இருக்கும் பொழுது நீ அப்படி நினைத்து கொண்டிருந்தாய் என்றால் அது வந்து ரொம்பவே தவறு. நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை எப்படி நீ பார்க்க வேண்டும் என்றிருந்தால் ஒரு பெரிய ஒரு பரந்த ஒரு ஃபிளாட் பிளே கிரவுண்ட், football court மாதிரியோ ஒரு கிரிக்கெட் கோர்ட் ஒரு கோர்ட் மாதிரி கிரவுண்ட் மாதிரியோ இல்லைன்னா அந்த ரேஸ் ட்ராக் மாதிரி இருக்கு இல்லையா, சமதளத்தில் ஓடும் அந்த ஒரு வழிபாதையை போல நீ அதை நினைத்துக்கொள். அப்படின்னா அப்ப எனக்கு முன்னாடி போறவங்க, எனக்கு பின்னாடி வரவங்க அவங்கெல்லாம் கூட தானே எனக்கு வந்து அஹ், போட்டியாளர்களா இருப்பாங்க. நான் வந்து அவர்களை பார்த்து முன்னாடி போறாங்க பின்னாடி போறாங்க என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை பார்த்து நான் அவர்களையும் என்னுடைய போட்டியாளர்களாக நினைக்க மாட்டேனா? இல்ல. நீ வந்து அந்த சமதளத்தில் செல்லும் பொழுது மற்றவர்களுடைய அந்த செயலை பற்றோ எதை பற்றியோ நீ வந்து பார்த்து கொள்ளாமல் உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் நீ வந்து முன்னே பார்த்து செல்ல ஆரம்பித்த என்றால் அதுதான் உன்னுடைய அந்த வளர்ச்சிக்கான ஒரு அழகான பாதை. நீ கீழ இருந்து மேலே போறது அப்படின்னு நினைக்காம, அதாவது எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது போல கீழ இருந்து மேலே போறது ஒய் ஆக்சஸ் மாதிரி இல்லாம நீ இந்த எக்ஸ் ஆக்சஸ்ல தான் டிராவல் பண்ற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீ புரிந்து கொள். உனக்கு இந்த வெர்டிக்கல் ஆக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. எக்ஸ் ஆக்சஸ் தான் இருக்குது உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக. நீ வந்து இந்த சமதளத்தில் உன்னை முன்னே கொண்டு செல்கின்றாய். ஒவ்வொரு பாதையாக ஒவ்வொரு படியாக வைத்து கொண்டு செல்கின்றாய். சோ இந்த ஒரு பாதையில பார்க்கும் பொழுது உனக்கு எல்லோருமே சமமானவர்கள் தான். ஒரு சிலர் வந்து உனக்கு முன்னே இருப்பார்கள், ஒரு சிலர் உனக்கு பின்னே இருப்பார்கள். ஆனால் நீ அவர்கள் எல்லோரும் அந்த சமமான ஒரு நோக்கத்தோடு, எவ்ரிபடி is human, அந்த ஹியூமன் வேல்யூஸ் அதற்கு நீ வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் அந்த சமதளத்தில் நடந்து போகின்றீர்கள். அதாவது நான் சமதளத்தில் நடந்து போகின்றேன், நீங்களும் உங்களோட வாழ்க்கை என்கிற விஷயத்துல சமதளத்தில் நாம் எல்லாருமே மொத்தமாக கூட்டாக செல்லும் அந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல வந்திருக்கோம். சோ கூட்டாக செல்லும் இந்த ஒரு விஷயத்துல எல்லோரும் சரிசமமானவர்கள். அப்போ அவர் கேக்குறாரு, நான் வேறு, எனக்கு வயசு வித்தியாசம் வேறு, அவங்க வந்து பெண்ணு, நான் வந்து ஆணு, எனக்கு பணம் இவ்வளவு இருக்கு, அவங்க கிட்ட இல்ல, நிறைய வித்தியாசங்கள். ஆமாம், வித்தியாசம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் அனைவரும் சமமானவர்கள். இதை பற்றி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க வந்து சமமாக போனாலும் கூட நான் அதிலும் என்னை வந்து மற்றவர்களுடன் அந்த போட்டி மனப்பான்மையுடன் பார்க்க நான் சாதாரணமாவே கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா அதுதான் என்னுடைய அந்த ஹியூமன் டெண்டன்சி. நான் அப்படித்தான் வளர்ந்திருக்கேன், அப்படித்தான் நான் வந்து என்னை உருவாக்கி இருக்கின்றேன். மற்றவர்களை பார்த்து நீ வந்து உன்னை தாழ்த்திக்கிறேன், அது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதுலயும் ஒரு ஹெல்த்தி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. என்னன்னா, நீ மத்தவங்களை பார்த்து உன்னை வந்து நீ இந்த இடத்துல இருக்க அப்படின்னு நினைக்கிற, நீ உன்னையே ஒரு ஒரு ஐடியல் செல்ஃப், ஒரு உன்னதமான உன்னை வைத்து கொண்டு அந்த உன்னதமான உன்னிடமிருந்து நீ இப்போ இன்னும் எந்த அளவுக்கு செல்ல வேண்டும், எந்த அளவுக்கு நீ இன்னும் தாழ்த்திக்கிற, அது வந்து ஒரு ஹெல்த்தி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு அவர் சொல்றாரு. மற்றவர்களுடன் அந்த கம்பேரிசன் வந்து கிடையவே கிடையாது. யார் கூடயும் நமக்கு வாழ்க்கையில காம்படிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. எதுவா இருந்தாலும் சரி, அது நம்ம கூட தான். நாம இன்னும் இன்னும் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்து நம்மால் உயர முடியும், உயர முடியும்னா என்ன, முன்னே செல்ல முடியும். இந்த முன்னே செல்வது என்பது இப்படி இப்படி மேல போறது இல்ல, சமதளத்தில் நாம் அந்த அழகாக நேராக நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு படியா அடியாக எடுத்து வைத்து முன்னே செல்லும் அந்த ஒரு விஷயம்தான். சோ எல்லாரும் வித்தியாசமானவர்கள். ஆனால் இந்த மனிதாபிமானம், மனித தன்மை, மனிதனின் இருக்கும் அந்த ஒரு பண்பானது, அந்த உயர்வானது, வேல்யூஸ், அதை வைத்து பார்க்கும் பொழுது எல்லோரும் சமமானவர்கள். சரி, இப்போ நீங்க எல்லாருமே எல்லாருமே ஈக்குவல் ஈக்குவல்ங்கிறீங்க அப்படின்னா நானும் இந்த ஒரு அஞ்சாவது படிக்கிற அந்த பையனும் ஒண்ணுதானா? எனக்கு எல்லாமே தெரியும், நான் பிஹெச்டி பண்ணியிருக்கிறேன். ஆனா அந்த பையனுக்கு மேக்ஸ் கூட ஒழுங்கா தெரியாது. குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மனிதாபிமான அடிப்படையில் ஒரு மனிதனாக பார்க்க கற்றுக்கொள். நான் அந்த குழந்தை வேறு, அந்த மனிதன் வேறு இருந்தாலும் அவர்களை நம்ம வந்து அந்த ஒரு போட்டியோட பார்க்காமல், அவங்க போட்டியோட பார்க்கும்போது அந்த குழந்தை வந்து நம்ம என்ன நினைப்போம், என்னை விட அவர்களுக்கு விஷயம் தெரியாது, சோ என்னை விட இன்ஃபீரியர், என்னை விட தரம் தாழ்ந்தவர் என்று நாம் நினைத்து விடுகிறோம். இல்ல நம்ம விட அதிகமா படித்தவர்களோ, இல்லை பண வசதி பெற்றவர்களோ, இல்லை வேலை வாய்ப்பில் அதிகமாக நன்றாக இருக்கிறார்களோ, இல்ல ரொம்ப ஃபேமஸா இருக்கிறாங்க அப்படின்னு இருக்கும்பொழுது நம்மே தெரியாமல் அவர்களை வந்து சுப்பீரியராக நம்ம நினைச்சுக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எல்லோரும் அந்த சமமானவர்கள் தான் என்பதை அவர் வந்து இந்த புத்தகத்தின் மூலமாக ரொம்ப அணித்தரமா சொல்றாரு. எல்லாருமே எல்லோரிடமும் தனித்தனியாக எல்லோருடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த லைஃப் பிளான், சோல்ஸ் பிளான் வேறு.
என்னுடைய வாழ்க்கை பாதை வேறு, என்னுடைய கணவரே இருந்தாலும் சரி, நாங்க ரெண்டு பேரும் கூடவே இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையின் பாதையும் வேறு. சோ நான் வந்து வேலை பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வேலையை விட்டுட்டு குழந்தைங்களை பாத்துக்கிறேன், அப்புறம் இப்போ ஒரு பிசினஸ் பண்றேன். கணவருடைய வாழ்க்கை பாதை வேறு, அவருக்கு வந்து வேலை பார்க்க வேண்டும் என்கின்ற விருப்பம், சோ வேலை பார்க்கறாங்க. இப்போ அவங்களுக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு விருப்பம் வந்தா அதை அவர்கள் செய்வார்கள். ஆன்மீக பாதையில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று இருந்தால் அவங்க வந்து அதை அவருடைய நோக்கத்தில், நான் என்னுடைய பாதையில் செய்வேன். சோ இரண்டையும் போட்டு நானு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன்னா அப்ப அந்த இடத்துல பிரச்சனை தான் இருக்கும். ஆனால் கூடவே இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் அந்த அவர்களுடைய அந்த வாழ்க்கையின் பாதை என்பது தனித்தன்மை மிகுந்தது. சோ இதை நாம வந்து புரிந்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில பிரச்சனை என்கின்ற விஷயத்தை நிறையவே நம்ம விட்டுவிட முடியும். உங்களுக்கு வந்து இந்த காம்படிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாதா? நீங்க அப்ப இந்த போட்டியில இருந்து விலகிட்டீங்களா அப்படின்னு கேக்குறான் அவர்கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து எப்-, எதுவா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல காம்படிஷன் அப்படி போட்டி என்று பார்ப்பதை விட நான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதை விட, இந்த உலகத்துல போட்டியே இல்ல, போட்டின்னு இருந்தா அதுல வந்து வெற்றியாளர்கள் என்று கொஞ்சம் பேர் இருப்பாங்க, தோல்வியானவர்கள் என்று கொஞ்சம் பேர் இருப்பாங்க. உன்னை சுற்றி இருக்கும் அனைவருமே அவர்களுடன் இருக்கும் அந்த உறவை நீ விட்டு விட்டாய் என்றால் அவர்களை நீ எப்படி பார்ப்பாய்? அப்போ அந்த பையன் யோசிச்சு பாக்குறான். பெரிய அண்ணா இருக்காங்க, அவங்க கூட இருக்கிற அந்த அஹ், எனக்கு இருக்கும் அந்த பிரச்சனையை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு. எனக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. அண்ணா வந்து அண்ணான்னா அப்படியே ஒரு ஐடியல் ஒரு அண்ணா, ஒரு முழுமையான ஒரு எல்லா விதத்திலும் பொருத்தமான ஒரு அண்ணான்னா அவர்தான். ஆஹ் படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி, ஒரு வீட்டில் பொறுப்பாக செய்யும் விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, உடை உடுத்துவதாக, நண்பர்கள் கூட்டம் எல்லாத்துலயுமே அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க். அண்ணா அப்படி ஹண்ட்ரட் பர்ஃபெக்டா இருக்கிறதுனால சோ என்னோட பெற்றோர்கள் வந்து எப்ப பார்த்தாலும் என்னை வந்து என்னோட அண்ணா கூடவே கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நினைக்காமலே என்னுடைய அண்ணா வந்து எனக்கு வந்து ஒரு போட்டியாளராக வந்து விட்டார். சோ நீ வந்து இப்போ அவர் கேட்கிற, நீ வந்து உங்களுடைய அண்ணாவை வந்து ஒரு போட்டியாளனாக பார்க்காமல் இருந்தால் நீ வந்து எப்படி இதை பார்ப்ப? ஆமா, எனக்கு வந்து போட்டியாள பார்க்கலன்னா கண்டிப்பாக நீங்க சொல்ற மாதிரி என்னால அவரை வந்து ஒரு மனிதம், மனிதாபிமானம் மிகுந்த ஒரு மனிதனாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு நோக்கானது எனக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த போட்டி என்ற ஒரு விஷயம் வரும் பொழுது, அந்த போட்டியில் இருக்கும் பொழுது யாருக்காவது ஒரு மனசுல ஒரு நிம்மதி அப்படிங்கிற விஷயம் இருக்குமா?
கண்டிப்பாக ஒரு கணம் கூட அந்த இடத்தில் நிம்மதி என்பது இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. சோ எந்த ஒரு கணமும் நிம்மதி இல்லை என்றால் அந்த இடத்துல சந்தோஷம் இருக்குமா? கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது இல்லையா? சோ அதுதான் அவரும் சொல்றார். சோ நீ அந்த ஜெயிக்க வேண்டும் ஜெயிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு எண்ணத்திலேயே இருந்து கொண்டிருந்த உங்க அண்ணனை நீ ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்ட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக உனக்கு வாழ்க்கையில எந்த ஒரு கணத்திலும் ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கவே இருக்காது. நீ எப்ப பார்த்தாலும் அந்த உன்னுடைய வாழ்க்கை முதல் பகுதியிலிருந்து கடைசி அத்தியாயம் வரைக்கும் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில அந்த போட்டி என்கின்ற ஒரு விஷயத்திலேயே நீ உன்னுடைய வாழ்க்கையை கடந்து விடுவாய். நீ வந்து இந்த போட்டி வாழ்க்கையில் வாழ்க்கை என்பது ஒரு போட்டி என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தை மாற்று. ஆஹ் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்கின்ற அந்த ஒரு கேள்வியை வந்து நீ கொஞ்சம் உன்னுடைய வாழ்க்கையில இருந்து அப்படியே இரேஸ் பண்ணிடு அப்படிங்கிற. மத்தவங்க என்ன நினைச்சா என்ன பரவாயில்ல, ஓகே, நான் வந்து என்னுடைய ஆஹ் பாதையில என்னால முடிந்த அளவுக்கு என்னோட ஸ்பீட்ல நான் போறேன். இந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் பரிபூரணமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வைத்துக் கொள்ளலாம். இன்னும் அந்த பையனுக்கு இன்னும் டவுட் இருக்கு. அது சரி, அண்ணா வந்து நான் வந்து நண்பரா நினைச்சு ஓகே அவருக்கு நான் உதவி செய்யணும், அவருக்கு ஒரு காம்படிஷன் கிடையாது அப்படின்னு நான் என் மனசை தேத்திக்கிட்டாலும் கூட மத்தவங்கள நான் வந்து எப்படி ஏத்துக்க முடியும், அவங்கள நான் எந்த கண்ணோட்டத்தோட பார்க்கணும் அப்படிங்கிற வாழ்க்கையில வந்து போராட்டம் போட்டி அப்படிங்கிற விஷயம் அவர்களை நீ உனக்கே தெரியாமல் அவர்களை எதிரிகளாக பாவிக்கக்கூடிய அந்த மனோபாவம் உனக்கு வந்துவிடும். அவர்கள் வந்து உன்னுடைய எதிரி கிடையாது. They are your comrades. உன்னுடன் சேர்ந்து உன்னுடைய பக்கத்திலிருந்து போர் புரியும் அந்த போர் வீரர்கள். அதே போல நீ நினைத்துக்கொள். நீ வந்து அவர்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வை அது வந்து மாற்றம் தேவை. ஏன்னா நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில அப்படியே போட்டி போட்டுட்டு போற மாதிரி அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில போட்டி போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. எங்க நீ போட்டி வந்து உன்னிடம் போட்டுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுடன் அந்த ஐடியல் செல்ஃப் இல்லையா, அதனுடன் அந்த போட்டியை போட்டுக் கொண்டிருக்க, அதை நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில வந்து நாம் வாழ்க்கையை வாழும் விதம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதை ஒரு போட்டியாக நினைக்காமல் வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு எப்பொழுதுமே நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷம்தான். வாழ்க்கைனா என்ன? என்னுடைய வாழ்க்கை வேற, உங்களுடைய வாழ்க்கை வேற. It is an individual journey. எனக்கென்று தனிப்பட்ட குறிக்கோள்கள் இருக்கிறது, உறவுகள் வேற இருக்கிறது, எனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலைகள் வேறு, எனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கும் பாடங்கள் வேறு. ஸோ எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ நான் என்னுடைய இந்த பயணத்தில் என்னுடைய கேரியரை நான் எப்படி பில்ட் பண்றேன், என்னுடைய உறவுகளை நான் எப்படி கையாளுகின்றேன், என்னுடைய குழந்தைகளை நான் எப்படி வளர்க்கின்றேன், இது எல்லாமே தான் அழகாக வரும் விஷயங்கள். இதை வந்து நான் வந்து காம்படிஷனா நினைச்சேன்னா பிரச்சனை எனக்கு தான் இல்ல. மற்றவர்களோட பக்கத்து வீட்டு கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சா பிரச்சனை. ஆனா இது வந்து நான் என்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு உபயோகப்படுத்தும் ஒரு விஷயமாக நினைத்துக் கொண்டேன்னா எஸ், இது வந்து எனக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் பாடங்கள். எஸ், ஓகே, நான் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். சோ வாழ்க்கை என்பது ஒரு போட்டி கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரு அழகான ஒரு விளையாட்டாக நான் எடுத்து விளையாட ஆரம்பித்து விட்டேன் என்றால் அப்ப அந்த விளையாட்டுல மத்தவங்களையும் கூப்பிட்டு சேர்த்துக்குவேன் இல்லையா? சேர்த்து கூட்டாக விளையாடும் அந்த ஒரு விளையாட்டில் நான் மிகவும் சந்தோஷமாக. சோ வாழ்க்கையை நான் விளையாட கற்றுக்கொண்டேன் என்றால் வெற்றி என்பது எனக்குத்தான். வெற்றி எனக்கு மட்டுமா? எனக்கு மட்டும் இல்லை, என் கூட சேர்ந்து விளையாடும் அனைத்து நண்பர்கள் எனக்கும் வெற்றி, உங்களுக்கும் வெற்றி. அந்த வின் வின் சிச்சுவேஷன் என்பது தானாக வாழ்க்கையில் நடந்துவிடும். வெற்றி என்பது it is subjective. ஏனென்றால் எனக்கு வெற்றி என்று நான் நினைக்கும் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வெற்றியாக இருக்காது. நான் வந்து இப்போ வந்து வேலைக்கு போகல, வீட்டுலதான் இருக்கிறேன், குழந்தைங்களை வளர்க்கிறேன். சோ குழந்தைங்களை நல்லா வளர்க்கிறேன், குழந்தைங்களுக்கு தேவையான முழுமையான விஷயங்களை அவங்களுக்கு முழு கவனத்தையும் செலுத்தி அவங்களோட இருக்கிறேன். ஸோ இது வந்து என்னுடைய வெற்றி. ஆனால் இன்னொரு பெண்ணிற்கு வெற்றி என்னவாக இருக்கும்? அவர் வந்து வீட்லயும் பாக்குறாங்க, ஆனா ஆபீஸ்லயும் போய் அவங்க வந்து வேலை செய்யறாங்க. சோ அது வந்து அவர்களுடைய வெற்றியாக இருக்கும். சோ என்னுடைய வெற்றி, அதுக்காக நான் தோல்வி பெற்றுட்டேன், நான் வேலைக்கு போகல அப்படின்னா தோல்வியா? கண்டிப்பாக கிடையாது. நான் செய்ய வேண்டிய விஷயம் வந்து இந்த வாழ்க்கையில நான் செய்ய வேண்டிய விஷயத்தை நான் மிகவும் சரியானதாக, பரிபூர்ணமாக, மிகவும் சந்தோஷமாக செய்து கொண்டிருப்பது என்பது எனக்கு கிடைத்த அந்த மிகப்பெரிய வெற்றி. சோ நான் என்னுடைய லைஃப் இப்ப வந்து அந்த பெண்ணுடன் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சேன், கண்டிப்பாக ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு காம்படிஷன், வின்னர் லூசர்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துடும். வாழ்க்கையில எதற்காக நாம் வந்து கஷ்டப்படணும், கஷ்டப்படக்கூடாது என்கின்ற விஷயத்தெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதிலிருந்து வெளிவருவது என்பதே ஒரு பெரிய வெற்றி. ஆனால் அதுவே ஒரு ஆர்டிஸ்ட்க்கு அவருடைய பெயிண்டிங்கை வந்து இன்டர்நேஷ்னல் ஒரு லெவல்ல போய் விற்பது என்பது வெற்றி. ஸோ அதனால எப்பொழுதுமே அந்த கம்பேரிசன் மோட்ல போவது என்பது எதற்குமே உதவாது. ஸோ இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நம்ம இந்த வாழ்க்கையில இன்னும் இன்னும் பாருங்க, நம்ம வந்து இந்த வாழ்க்கையில வந்து நம்ம நம்முடைய மெயின் ஃபோக்கஸ் அட்டென்ஷன் எதுல இருக்குன்னா ஜெயிப்பது என்பதில் இருப்பதை விட அந்த உயர்தல், அந்த குரோத், அந்த உயர்வு பாதையில் இருந்தது என்றால் அப்பொழுது நமக்கு அதுதான் வெற்றி. நாம வந்து கிளாஸ்ல வந்து எக்ஸாம் எழுதியிருக்கோம், நம்மளுடைய எக்ஸாம் ரிசல்ட்ல நம்மளுடைய கிரேடை மற்றவங்களுக்கு கூட உட்காந்து காம்படிஷன் மாதிரி உட்காந்து இந்த கிரேடு இந்த கிரேடுன்னு பார்த்தோம்னா அப்பொழுது பிரச்சனை தான். ஆனால் அதுலேயுமே கூட நம்ம வந்து எண்பது சதவீதம் வாங்கியிருந்தாலும் கூட நம்ம அந்த சப்ஜெக்டை முழுசா பரு புரிஞ்சு படிச்சிருக்கோம். ஏன்னா அதுதானே தேவை. நான் எதுக்காக நம்ம படிக்கிறோம்? முழுமையாக அந்த சப்ஜெக்ட் நமக்கு நமக்கு உள்ளே சென்றிருக்கிறார். ஸோ அதில் முழுமையாக யார் புரிந்து புரிந்து படிக்கின்றார்கள், அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அறுபது பர்சன்ட் வாங்கியிருக்க குழந்தை கூட அந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் நல்லா தெரிந்திருக்குமா இருக்கும். பட் அதை எக்ஸ்பிரஸ் பண்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கலாம். ஸோ அதுல வந்து அவங்களுக்கு மார்க் வந்து நழுவ விட்டுருக்கலாம். ஸோ பிற்காலத்தில் பாத்தீங்கன்னா அந்த அறுபது சதவீதம் வாங்கின குழந்தை தான் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டா அந்த ஃபீல்ட்லயே வந்து போய் பெரிய பல சாதனைகளை செய்யலாம். ஸோ எப்பொழுதுமே இந்த கம்பேரிசன் மூலம் தான் அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் தான் இருக்கின்றது. நமக்கு தேவையில்லாம அந்த இல்லாமை என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு அறியாமலே நமக்கு அதை ஒரு விதையாக விதைத்து விடுகிறது. அதனால நமக்கு நிறைய நேரம் அந்த ரிசன்ட்மெண்ட் சொன்ன இல்லாம போச்சே, மட்டும் இருந்திருந்தா என்ன ஆகும், எனக்கு மட்டும் அது கிடைச்சிருந்தா எப்படி, நம்மையே நமக்கு தெரியாம நிறைய சாடிக்கொள்கின்றோம். எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வளர்ச்சிக்கு என்ன உதவி செய்கின்றது என்பதை நீ பார்க்க பழகி கொண்டு விட்டாய் என்றால் வாழ்க்கையில உனக்கு பிரச்சனை என்பது எதுவுமே கிடையாது. ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு கணவன் மனைவி அவர்கள் இரண்டு பேர்கிட்டயுமே ஒரு போட்டி என்கின்ற விஷயம் வந்து விட்டா அங்க வந்து பிரச்சனை தான். ஆனா அதே இது ஒரு கோஆபரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை அந்த குடும்பத்தை இருவரும் சேர்ந்து மேலாக வெகு தூரத்திற்கு வெகு விரைவாக கொண்டு செல்லலாம். ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனைனா அங்கேயே இடிச்சுக்கிட்டு அங்கேயே இருந்துக்கிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, லைஃப் அப்படிங்கிறது ஒரு போட்டி கிடையாது. ஸோ இதை நாம் புரிந்து கொண்டோமே என்றால் வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பதை நம்முடைய வாழ்க்கை வெகுவாக குறைத்து வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை நாம் மிகுதியாக வைத்துக் கொள்ள முடியும். ஸோ இதுதான் இன்றைக்கு உங்களிடம் நான் கூற விரும்பிய ஒரு சின்ன தகவல். வாழ்க்கை என்பது போட்டி கிடையாது. நன்றி நண்பர்களே.